புதுச்சேரியில் நடந்ததாக சமீபத்தில் ஒரு செய்தி படித்தேன். அதாவது கர்ப்பமான தன்னோட மனைவி ஸ்கேன் பண்ண போகும்போது காணாமல் போயிட்டதாக ஒரு கணவர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிறாரு. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அந்த பெண் ஃபோன் பண்ணி, என்னை யாரோ சில பேர் கடத்தி கொண்டு வந்துட்டு என் வயிற்று இந்த குழந்தையை கீறி எடுத்துட்டாங்க, நான் இப்போ கோயம்புத்தூர்ல இருக்கிறேன், என்னை காப்பாற்றி கூட்டு போங்க அப்படின்னு சொல்லி அந்த பெண் சொல்லிக்கிறாங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அந்த பெண் வீட்டுக்கு வந்து சேர்ந்துக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு செய்தி படிச்சதுக்கப்புறம் அப்புறம் போலீஸ் இன்வெஸ்டிகேஷனில் உண்மையிலேயே அந்த பெண்ணை யாருமே கடத்தலை, அந்த பெண் கர்ப்பமாகவே இல்லை அப்படிங்கிறதும் தெரிய வந்திருக்குது. எதுக்காக அப்படின்னா அந்த பெண் தனக்கு குழந்தை இல்லை அப்படிங்கிறத மறைக்கிறதுக்காக இப்படி ஒரு கர்ப்பிணி மாதிரி ஒரு நாடகம் நடிச்சிருக்கிறாங்க. அது வெளியே தெரிஞ்சிடக்கூடாது இல்லையா, ஒன்பது மாதத்துக்கு அப்புறம் பத்து மாதத்துக்கு அப்புறம் குழந்தை பிறந்தமே, அதுக்காக இப்படி ஒரு நாடகம். இது குறித்து சைக்காலஜி என்ன சொல்லுது அப்படின்னாக்க, சில பெண்கள் க தனக்கு கல்யாணம் ஆகி குழந்தை பிறக்கலன்னா இந்த ஊர் உலகம் வேற மாதிரி தப்பாக பேசும் அப்படிங்கிற மாதிரி அப்படிங்கிறதுக்காக அந்த மாதிரி சில ஆக்ட் பண்ணிட்டாங்க. சில பேர் அன்புக்கு ஏங்கி தனக்கு அன்பும் பாசம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி போலியான ஒரு கர்ப்பத்தை இருக்கிற மாதிரி சொல்லி ஆக்ட் பண்ணுறாங்க. இதுக்கு பரஸ்பரம் கணவன் மனைவிக்கு ஒரு புரிதல் இருந்தாலே இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் சால்வ் பண்ணிடலாம். மனைவி கொடுக்க வேண்டிய அன்பை ஒழுங்காக கொடுத்தாலே போதுமானது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி பழிச்சொல்கள்லாம் கர்ப்பமாகாமல் இருக்கிறதுக்கு காரணம் மனைவி மட்டும் இல்லை கணவனும் அப்படிங்கிறத புரிஞ்சுட்டாலே இந்த மாதிரி பெண்கள் பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்காது. ஸோ எப்பவுமே பெண்களை புரிஞ்சு நடந்துக்கிட்டு ட்ரை பண்ணுங்க.